தூக்கு கயிற்றில் நிஜம் என்ற தலைப்பிலே வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த புத்தகத்தை வெளியிட வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை முந்தா நாள் என் கையிலே அண்ணன் வேலுச்சாமி அவர்களிடம் பெறும்போது கூட நான் வந்து வேலுச்சாமி அவர்கள் இவ்வளவு ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணத்தை தொகுத்திருப்பார் என்று கூட நான் நினைக்கவில்லை. இயல்பாக ஒரு இயல்பான மனிதராக, ஒரு சாதாரண மனி மனிதராகத்தான் நான் அவரை பார்த்தேன். நேற்று காலையிலே வேலூர் சிறைக்கு இந்த வழக்கிலே குற்றஞ்சாட்டி இருப்பவர்களை பார்ப்பதற்காக காலையிலே போகும்போது தான் இந்த புத்தகத்தை தொடர் வண்டியிலே படிக்க ஆரம்பித்தேன். உண்மையிலேயே ஒரு விறுவிறுப்பான ஒவ்வொரு அடுத்த கட்டத்திலே என்ன நடக்கிறது என்று ஒரு மிகவும் விறுவிறுப்பான ஒரு புத்தகமாக இது இருந்தது. நான் அவர்களை பார்த்து விட்டு வந்து காட்பாடி ரயில்வே நிலையத்திலே உட்கார்ந்து கோவை எக்ஸ்பிரஸுக்காக காத்து கொண்டிருந்து படித்துக் கொண்டிருந்த வேளையிலே நான் இந்த படிப்பதிலே கோவை எக்ஸ்பிரஸ் வந்து நிற்பதையே கவனிக்கவில்லை. அந்த அளவுக்கு இந்த வழக்கிலே சதிகள் எப்படியெல்லாம் பின்னப்பட்டு இருக்கிறது என்பதை ஒவ்வொரு தலைப்பிலும் நாம் பார்த்து கொண்டே அதிலே கவனம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டிய அளவுக்கு நம்மை போன்ற தமிழ் உணர்வாளர்கள் இதிலே என்னென்ன வகையிலே நம்முடைய இனம் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கும் போது உண்மையிலேயே மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. நான் உண்மையிலே இந்த ராஜீவ்காந்தி கொலையை பற்றி சொல்ல வேணும்னா, ராஜீவ்காந்தி நம்முடைய இனத்தை அங்கே அமைதிப்படையை வைத்து அழித்த பின்னால் அவர் அவர் இங்கே கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட பின்னால் நம்ம இனத்தை அழிச்சாயான் அவன் செத்தாயான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அந்த குற்றச்சாட்டு நம் மீது வரும்போது கூட நம்முடைய அப்பாவி இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்ட போது கூட இந்த குற்றச்சாட்டிற்கு நமக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று தெரிந்தும் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை நோக்கி நாம் உண்மையிலேயே நகரவில்லை. ஆனால் அதை நோக்கி அவர் உண்மையிலேயே மிகவும் கஷ்டப்பட்டு பாடுபட்டு அந்த உண்மை குற்றவாளிகளின் முகத்தை கிழிப்பதற்காக தமிழகமெங்கும் அலைந்திருக்கிறார் என்பதை நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு பெருமையா இருக்கிறது, உண்மையிலே அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. அந்த செய்திகள் ஒவ்வொரு செய்தியையும் கேட்கும் போது இந்த நாட்டில் அந்த ராஜீவ்காந்தி கொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன நடந்தது, சுப்பிரமணிய சாமியின் நடவடிக்கைகள், சந்திராசாமியின் நடவடிக்கைகள், ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னால் இந்த வழக்கிலே சிபிஐ அதிகாரிகள் எப்படி நடந்து கொண்டார்கள், சுப்பிரமணிய சாமி எப்படி நடந்து கொண்டார், மற்ற அதிகாரிகள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பதை நினைக்கும் போது உண்மையிலேயே நாம் வந்து இதிலே பாதிக்கப்பட்ட மக்களாக, நாம் பாதிக்கப்பட்டு தூக்கு தண்டனையிலே நாம் அப்பாவிகள் நிறுத்தப்பட்டு, அதைவிட நம்முடைய இனம் இலங்கையிலே இந்த ஒரே குற்றச்சாட்டின் அடிப்படையிலே நம்முடைய இனம் அங்கே கிட்டத்தட்ட முள்ளிவாய்க்காலிலே கொல்லப்படுவது வரை இந்த குற்றச்சாட்டை இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டிலே எல்லா விதமான அரசியல் கட்சிகளும் ராஜீவ்காந்தியை கொன்று விட்டீர்கள், ராஜீவ்காந்தியை கொன்று விட்டீர்கள் என்ற அந்த ஒரே குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ராஜீவ்காந்தி கொலையிலே உண்மையான குற்றவாளிகள் நாம் அல்ல என்பதை நாம் புரிய வைப்பதற்கு, நம்முடைய இனம் அதை செய்யவில்லை என்பதற்கு சரியான ஆதாரத்தை இங்கே அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் முறையான வகையிலே ஒவ்வொரு தேதி வாரியாக அடுக்கடுக்காக ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் பொய் வழக்கு போடுவதை நீங்கள் சரியான ஒரு வழக்கறிஞராக இருந்தால் சரியாக கண்டுபிடிக்க முடியும். எப்படியாவது தவறு செய்வான் காவல்துறை. ஆனால் எந்த ஒரு நெருடலும் இல்லாமல், நான் இதை படிக்கும் போது எந்த ஒரு நெருடலும் இல்லாமல் சரியான வகையிலே அவர் தன்னுடைய ஒப்புதல் வாக்கு மூலமாக இதை பதிவு செய்திருக்கிறார். உண்மை குற்றவாளிகள் நிச்சயம் நீதிமன்றத்தின் முன், இந்த மக்கள் மன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் நீதிமன்றத்தின் மீது நமக்கு இன்றைக்கு இருக்கிற வகையிலே நம்பிக்கை இல்லை. நாம் அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. சிபிஐ ஒரு பெரிய புலனாய்வு அமைப்பு அப்படின்னு ஜெயலலிதா சொன்னதை போல வானத்தில் இருந்து குதித்தவர்களா என்றால் உண்மையிலேயே படு படு மட்டரகமான காவல்துறை என்றால் அது சிபிஐ தான். அதற்கு நான் பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். இந்த ஒப்புதல் வாக்கு மூலம், ராஜீவ்காந்தி கொலையில ஒப்புதல் வாக்கு மூலம் ஒப்புதல் வாக்கு மூலத்தின் அடிப்படையில் தான் இவர்களிலே கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டது என்றால் பல பேருக்கு அந்த தடா சட்டத்தின் படியான ஒப்புதல் வாக்கு மூலம் என்றால் என்ன என்று தெரியவில்லை. ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கொலையை நீங்க செஞ்சுட்டு நான் தான் கொன்னேன் அப்படின்னு நீங்க சொல்லி காவல்துறையிட்ட சொல்லி எழுதி கூட நீங்க கொடுக்கலாம். ஒரு கொலையை செஞ்சுட்டு நான் தான் கொன்னேன், அந்த எழுதி தரேன், எத்தனை கைது போடணும்னு பண்ணா கூட அது சட்டப்படி செல்லாது.
ஆனா இந்த தடா சட்டத்துல நான் பண்ணலான்னு சொல்லி உங்களை அடிச்சு வாங்கிட்டு நீங்க ஒப்புதல் வாக்குமூலத்துல கையெழுத்து போடலைன்னா கூட, ஒரு எஸ்பி முன்னாடி கையெழுத்து போடலைன்னா கூட நீங்க கொடுத்ததா எஸ்பி சொன்னார்னா அது செல்லும். அதுக்கு வேற எந்த சாட்சியுமே வேணாம், சாட்சியே தேவையில்லை. அதை வைத்து தண்டனை கொடுக்கலாம். அந்த படிதான் இந்த வழக்குல தடா சட்டமே செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன பின்பும் தண்டனை கொடுக்கிறார்கள். அவ்வளவு மோசமான நீதிமன்றமாக இன்றைக்கு உள்ள நீதிமன்றம் இருக்கு. இந்த சிபிஐ பொறுத்தளவுல சொல்லணும்னா உண்மையிலேயே இந்த சிபிஐயோட லட்சணத்தை நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவங்க எல்லாம் வந்து அரசியல் கட்சிகளின் கைகூலியாக மாறி இருக்கிறார்கள். அதை விட ராஜீவ்காந்தி கொலையை பொறுத்தளவுல இதை இதை வந்து திட்டமிட்டு செய்தது சுப்பிரமணிய சாமி, சந்திரசாமி மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஐபி அதிகாரிகளும் ரா உளவுத்துறையும் தான் இதுல வந்து மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. அதனாலதான் சுப்பிரமணிய சாமியவும் சந்திராசாமியவும் அவங்க காப்பாத்துறாங்க. அதுதான் உண்மை. இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ராவுக்கும் ஐபியின் சில முக்கிய அதிகாரிகளுக்கும் தெரிந்து நடந்த கொலை. அதனாலதான் சுப்பிரமணிய சாமியவும் சந்திராசாமியவும் அதற்கு பின்னணியில் உள்ள சக்திகளையும் காப்பாற்றுகிறார்கள். ஏனென்றால் அந்த அதிகாரிகள் வெளிநாட்டின் சில முக்கிய நாடுகளுக்கான ஏஜென்டாக இருந்து இந்த படுகொலையை அவர்கள் திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார்கள். இன்னும் ஒண்ணு சொல்லணும்னா, இந்த சிபிஐ பத்தி சொல்லணும்னா, இந்த இந்த நாட்டிலேயே இருபத்தாறு பேருக்கும் தூக்கு வாங்கி தூக்கி கொடுத்தது இந்த ஒரு வழக்குனா, ஒரு வழக்குல சிபிஐ விசாரிச்ச வழக்குல விசாரிக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு சாட்சிகளும் பல்டி அடிச்சது இதே சிபிஐல தான். ஏன் எழுபத்தி ரெண்டு சாட்சி பல்டி அடிச்சு? அது கருணாநிதி மகன் சம்பந்தப்பட்ட வழக்கு, அவ்வளவுதான். அதுல நீங்க பாத்தீங்கன்னா பட்ட பகல்ல எல்லா மீடியாவுக்கும் முன்னால தினகரன் அலுவலகத்தை எரிக்கிறான். எல்லாரும் சாட்சி, எல்லா பத்திரிகையும் சாட்சி, ஒரு பத்திரிகை கூட இல்ல, எல்லா பத்திரிகையும் சாட்சி, எல்லாரும் நேரடி ஒளிபரப்பு பண்றாங்க. சிபிஐ என்ன மயிர் விசாரிச்சு எல்லா சாட்சியும் பல்டி அடிச்சான். எப்படி பல்டி அடிச்சான்? அரசியல் தான், எல்லாத்துக்கும் காரணம் அரசியல் தான். அண்மையில நம்ம வழக்கறிஞர் சங்கர சுப்புவின் மகன் கொலை செய்யப்பட்டால் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ முதல் மூணு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க? இது அப்பட்டமான கொலை, அதுக்கு ஆதாரமா அவங்க சில விஷயங்களை சொன்னாங்க.
அந்த த அதுல இருக்கிற தண்ணியும் அந்த குளத்துல இருக்கிற தண்ணியும் வயிற்றுல இருக்கிற தண்ணியும் வேற வேற. பனியன்ல ரத்தம் இருக்கு, சட்டையில ரத்தம் இல்லை, அதனால கொலை பண்ணிட்டு சட்டையை மாட்டி உள்ள போட்டாங்க. இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். அது அப்பட்டமான கொலைன்னு சொன்னாங்க. நாலாவது ரிப்போர்ட்டு கொஞ்சம் மாத்துனாங்க. அஞ்சாவது ரிப்போர்ட்டு இல்ல இல்ல தற்கொலையா கூட இருக்கலாம் மாத்திட்டாங்க. ஆக சிபிஐ என்பது அவ்வளவு ஒரு ஏன் இது மாதிரி நவநீத கிருஷ்ணன் ஏன் போட்டாங்கன்னா இது மாதிரி தான். இவர் வந்து கார்த்திகேயன் எழுதுற ஜட்ஜ்மெண்ட்டை தான் எழுதுனதா கையெழுத்து மட்டும் போடுவார், அவ்வளவுதான். அது மாதிரி எத்தனை நீதிபதி இருக்காங்க தெரியுமா? தொண்ணூறு சதவீத நீதிபதிகள் இன்னைக்கு அப்படித்தான் இருக்காங்க. அந்த நீதிபதிகள் என்ன தெரியுமா? அந்த இந்த சிபிஐ கியூ பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழக தமிழக மக்களை ஒடுக்குவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இது. அவங்களுக்குலாம் சீக்ரெட் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்கும், ஒதுக்குவாங்க. ஒரு வருஷத்துக்கு கோடிக்கணக்கில் ஒதுக்குவாங்க. இந்த பணத்துல கொஞ்சத்தை எடுத்து கொண்டு போய் நீதிபதிகளை ஊட்டி கொடைக்கானல்னு போய் குளிப்பாட்டுவாங்க. நிஜத்திலே நடக்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். கிஷ்கிந்தா இது மாதிரி தீம் பார்க்ல எல்லாம் அந்த இந்த நீதிபதி குடும்பத்தை கூட்டி கொண்டு போய் குளிப்பாட்டுவாங்க. அவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க வந்து அப்புறம் தீர்ப்பு எப்படி இருக்கும்? அதான் அது மாதிரியான நீதிபதிகள், அது மாதிரியான உள உளவு காவல்துறை அமைப்பு சிபிஐ. இதற்கிடையிலே நேர்மை உண்மையிலேயே தூக்குல தொங்க தொங்கத்தான் போகுது. அதற்கு எதிராக நாம் மக்கள் நாம் ஒன்றுபட்டு நம்முடைய இனத்துக்காகவும் மக்களுக்காகவும் நாம் போராட வேண்டும். அதற்கு இந்த புத்தகம் உண்மையிலேயே ராஜீவ்காந்தி கொலையை வெட்ட வெளிச்சமாக்கி நாம் நிரபராதிகள் என்பதை நிரூப நிரூபிப்பதற்கு போதுமான ஆதாரமாக இந்த இந்த புத்தகம் இருக்கு. உண்மையிலேயே நான் படிச்சு பார்த்து வியந்துட்டேன். நேற்று இதை இந்த புத்தகம் வேணும்னு அவர் சாந்தனும் முருகனும் நல்லியக்காவும் கேட்டாங்க. நான் உண்மையிலே நான் அனுப்பி வைக்கிறேன், நான் கொண்டு வரேன்னு கேட்டேன். உண்மையிலே இந்த புத்தகம் நம்ம நம்முடைய கருத்தை வலு சேர்க்குமாக உள்ளது. ஆகவே முருகன் சாந்தன் பேரறிவாளனின் விடுதலைக்காக நாம் தொடர்ந்து எல்லாரும் ஒன்றுபட்டு போராட வேண்டும். இந்த தொகுப்பை ஏகலைவன் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்காரு. இந்த கூட்டங்கள் ஏகலைவனுக்கும் அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக நன்றி சொல்வதோடு நான் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். இந்த இந்த நிகழ்வை தமிழகம் முழுக்க இந்த புத்தகத்தை கொண்டு சேர்ப்பதற்கான வேலைகளை ஒவ்வொரு ஒவ்வொரு இயக்கங்களும் ஒவ்வொரு அமைப்புகளும் ஒவ்வொரு கட்சிகளும் செய்ய வேண்டும் என்று கோரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.